வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா பொம்பளை பிள்ளை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். செண்பகத்துக்கு பிள்ளை பேற்று நாள் மிக நெருக்கத்தில் வந்துவிட்டது. வயிற்றை தூக்கி கொண்டு அவளால் நடக்கவே முடியவில்லை. தோள்களையும் கைகளையும் முதுகு பக்கமாக பின்னுக்கு தள்ளிக்கொண்டு முன் பாரத்தை சரி செய்து கொண்டு அவள் நடந்தது இரங்கத்தக்கதாக இருந்தது. முசு முசென்று மூச்சிரைத்தபடி அவள் வயிற்று சுமையோடு தண்ணீர் குடத்தையும் சுமந்து கொண்டு சமையற்கட்டு என்றழைக்கப்பட்ட அந்த சிறு மறைப்பினுள் நுழைந்து இடுப்பு குடத்தை இறக்கி வைப்பதற்குள் படாத பாடுபட்டு விட்டாள். சமையற்கட்டுக்கு வெளியே நின்று கொண்டு நரைத்த முடியை சீவோ சீவென்று சீவி சிங்காரித்து கொண்டிருந்த அவள் மாமியார் மரகதம் ஓரத்து விழிகளால் மருமகளை ஏறிட்டாளே தவிர அந்த இடுப்பு குடத்தை வாங்கி வைத்து உதவுவோம் என்று நினைத்தாளில்லை. என்ன சென்மமோ, இந்த மனுஷியும் தானே சுமந்து பெத்திருக்குது. இதே இடத்துல சொந்த மக இருந்தா இப்படித்தான் யாருக்கு வந்த விருந்தோன்னு பார்த்துக்கிட்டு நிக்குமா என்று மனதுள் தன் மாமியாரை சபித்தபடி செண்பகம் முகத்து வேர்வையை சேலை முன்றானையால் ஒற்றை துடைத்து கொண்ட பின், என்ன காயி அத்தை அறியட்டும் என்று கேட்டாள். புடலங்க பொரியல் பண்ணி தக்காளி குழம்பு வையி. வடிவேலு வெளியே போக அவசரப்படலைன்னா வெள்ளரிக்காய் துருவி பச்சடியும் பண்ணிடு. அவன் இன்னும் உறங்கிக்கிட்டு தான் கிடக்குறான், எந்திரிக்கல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, மெதுவாத்தான் எந்திரிப்பான் என்ற மரகதம் வாரி முடித்த தலைமுடியை கொண்டை போட்டு கொண்டு வாசற்பக்கம் போனாள். கூட மாட கொஞ்சமாச்சும் ஒத்தாசை பண்ணப்படாது. எதிர் வீட்டு அம்மாளோட வம்பு அளக்கணும் காலங்காத்தால. அப்பதான் காலையில குடிச்ச கஞ்சி இந்த அத்தைக்கு செரிமானமாகும் என்று தன்னுள் மாமியாரை திட்டிக் கொண்டே செண்பகம் காய் அறிய அரிவாள் மனையின் முன் மிகுந்த சிரமத்துடன் கால் நீட்டி அமர்ந்தாள். காயை அறிய முடியாதபடி வயிறு முன் தள்ளி அவளை தொந்தரவு செய்தது. எனினும் எப்படியோ சமாளித்து கோணலும் மாணலுமாய் காயை அறிந்தாள்.
என்ன பெண் பிள்ளை இவள் என்று வாய்விட்டே சன்னமாய் தனக்குள் தன் மாமியாரை பற்றி முனகிக் கொண்டாள். பெண் பிள்ளை என்கிற சொல் அவளுள் கசப்பான எண்ணங்களை கிளர்த்தியது. முதலில் பெண் பிள்ளைதானா இவள்? எனக்கு பிறந்த மூன்று குழந்தைகளையும் அவை பிறந்த மூன்றே நாள்களுக்குள் கொன்று புதைத்தவள். இவளுடைய சதிக்கு எனக்கு தாலி கட்டினவரும் கூட்டாளி மாமா மட்டும்தான். அடியே வேணாண்டி, ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு இப்படி பொம்பளை பிள்ளைய கொல்றியே, கடவுளுக்கு அடுக்குமா உன்னோட காரியம் என்று கண் கலங்கினார். ஆனால் அத்தை மாமாவின் மறுப்பை காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லை. வரிசையாக பெண் பிள்ளைகளே பிறந்ததற்கு என்னுடைய உடல்வாகுதான் காரணமாம். எதிர் வீட்டு லட்சுமி டிவியில் ஏதோ நாடகம் பார்த்தாளாம். அதில் ஆணோ பெண்ணோ பிறப்பதற்கு ஆணின் உயிரணுக்கள்தான் காரணம் என்று சொன்னார்களாம். அவளுக்கும் இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்து அவை சாகடிக்கப்பட்டன. ஆனால் மூன்றாவதாக ஆண் குழந்தை பிறந்து விட்டது. அடுத்து ஏதும் பிறக்கவில்லை. கடவுளே, எனக்கும் இந்த தடவை ஆண் குழந்தையா பிறக்க வேண்டும். இப்படி பெற்று பெற்று சாக அடிப்பது என்னை என்ன பாடுபடுத்தும் என்பதை பற்றி கொஞ்சமேனும் இந்த பெண் பிள்ளை நினைத்து பார்க்கிறாளா? முதல் குழந்தையை பறி கொடுத்துவிட்டு நான் எப்படி அழுது துடித்தேன். ஆமாண்டி, நீ பாட்டுக்கு பெத்து போட்டுருவ. நாளைக்கு அதுங்களுக்கு கண்ணாலம் பண்ணவும் கருமாதி பண்ணவும் காசு வேணாமாடி. வரதட்சணை அது இதுன்னு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ற நிலைமையிலேயே நாம இருக்கிறோம். வாழ்றது குடிசை, குடிக்கிறது கஞ்சி, ஒரே ஒரு வேளை சோறு. ராத்திரி முக்காவாசி நான் வவுத்துல ஈர துணியை கட்டாத குறைதான். இந்த லட்சணத்துல பொட்ட பிள்ளை கேக்குதோ பொ உனக்கு என்று விட்டாளே மகராசி. அவர்கள் வாழ்ந்த ஊர் ஓர் இரண்டங்கெட்டான் ஊர். நகரத்து வசதிகளில் சில இருந்தாலும் கிராமத்து வாசனையே அதிகம் இருந்த ஊர் அது. அங்கே இருந்த அரசு மருத்துவமனை விடுதியில்தான் அவளுடைய முதல் மூன்று குழந்தைகளும் பிறந்தன. இப்போது சுமந்து கொண்டிருப்பதை பெறுவதற்கும் அவள் அங்குதான் போவாள். கடவுளே, நான் என்ன செய்ய போறேன்? இந்த தடவையாவது ஆண் குழந்தை பிறக்காதா? சுமந்து உயிர் கொடுத்து பெறுவது சாகடிப்பதற்கா? செண்பகம் கட்டுப்பாட்டை இழந்து கண்ணீர் விடலானாள். மெதுவாய் சுவர் பிடித்து எழுந்து அரிந்த காய்களை கழுவ முற்பட்ட அவள் வடிவேலு அங்கு வந்த காலடி ஓசையை காதில் வாங்க தவறினாள். அவள் அழுது கொண்டிருப்பதை பார்த்துவிட்ட அவன், என்ன புள்ள அழுவுற? அம்மா எங்க? வலி எடுத்துருச்சா என்றான் சற்றே ஆதரவாக. அவன் குரலில் இருந்த ஆதரவை உணர்ந்ததும் அவள் முகம் பொத்தி அழத் தொடங்கினாள். அம்மா, அம்மா, எங்க போய் தொலைஞ்சீங்க என்று கத்திக்கொண்டே கிளம்ப முற்பட்ட அவனை அவள் பிடித்து நிறுத்தினாள். வலி எதுவும் இல்லைங்க, இப்படி வரிசையா மூணு குழந்தைகளை கொல்லும்படி ஆச்சே. இதுவாச்சும் பிழைச்சுக்குமான்னு நினைச்சுக்கிட்டேன், அழுக வந்துருச்சு.
அவனது முகத்து கனிவு உடனடியாய் காணாது போனது. ஆம்பளை பிள்ளையா பெத்துத்தாடி, அப்ப ஏன் கொல்ல போறாங்க? பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ அது உங்களோட ரத்தம் இல்லைங்களா? உங்க குழந்தைங்கிற ரத்த பாசம் கூடவா வராது உங்களுக்கு? என்ன அநியாயங்க இது? சுமக்கிறவன் நான் இல்ல, அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியுமாங்க? ஏய் வாய் மூடு, பிரசங்கமா பண்ற? மூணு வாட்டி உன்னோட அழுகையையும் புலம்பலையும் கேட்டு காது புளிச்சு போயிருச்சு. இன்னொருக்கா இத பத்தி ஏதாச்சும் பேசுன? வடிவேலு பல் விளக்குவதற்கு வேப்பங்குச்சி உடைக்க வெளியே போனான். செண்பகம் கண்களையும் முகத்தையும் துடைத்து கொண்டு சமையல் வேலையை கவனிக்கத் தொடங்கினாள். இந்த குழந்தையும் பெண் பிள்ளையாகவே இருந்தால் நான் என்ன செய்ய போகிறேன்? எப்படி இந்த ராட்சசையையும் முரடனையும் புரிந்து கொள்ள வைப்பேன்? ஒரு பொம்பளையான அத்தைக்கே இம்புட்டு கல்லு மனசுன்னா ஆம்பளைய என்ன சொல்ல? என்னோட அதிர்ஷ்டம், மாமா பேச்சையும் யாரும் கேட்கறதில்ல. அவர் ஒருத்தர் தான் என்னோட சேர்ந்துகிட்டு அழுதவரு. ச்சே என்று முனகிக் கொண்டாள். பின்னால் காலடி ஓசை கேட்க அவள் திரும்பி பார்த்தாள். அவள் மாமாதான். என்னம்மா செண்பகம், உங்க அத்தை எங்க போனா? ஏன் இப்படி வத கொட்டுறா அவ? நிற மாசத்துலயும் நீதான் வேலை செய்யணுமா என்ன? குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சா நல்லது தானே மாமா. பிள்ளை பேரு எழுசா இருக்கும்னு சொல்றாங்கல்ல. அத்தையோட நீங்க எதுவும் வம்பு வளர்க்காதீங்க மாமா. அம்மாடி செண்பகம், இந்த வாட்டியாச்சும் உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா நல்லா இருக்கும். உங்க அத்தை உனக்கு வரிசையா பொம்பளை பிள்ளைங்களா பொறுக்கிறதால வடிவேலுவுக்கு இன்னொரு பொண்ணை கட்டி வைக்கணும்னு பிளான் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கு. உனக்கு தான் தெரியுமே, அப்படி எதுவும் நம்ம குடும்பத்துல நடந்துடக்கூடாது. கடவுள் தான் உன்னைய காப்பாத்தோணும் தாயி. உனக்கு அப்பனும் இல்ல ஆயியும் இல்ல. இந்த கன்றாவி எல்லாம் பார்க்க வேணாம்னு தான் ரெண்டு பேத்தையும் கடவுள் கூப்பிட்டுக்கிட்டாரு போல. அழுவாதம்மா தாயி, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். அந்த ராட்சசி வர்றதுக்கு முந்தி கண்ணை தொடச்சுக்கம்மா. மாமனாரின் புரிந்துணர்வோடு கூடிய ஆதரவு சொற்கள் மறுபடியும் கிளர்த்திவிட்ட கண்ணீரை துடைத்து கொண்டு, எனக்காக நீங்களும் வேண்டிக்கங்க மாமா, இந்த வாட்டி ஆம்பளை புள்ளையா பொறக்கணும், முந்தி மாதிரி ஆயிரக்கூடாதுன்னு என்றாள் கசப்பான புன்சிரிப்புடன். நீ சொல்லணுமா தாயி, இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு அந்த நினப்பு தான் தாயி. பார்க்கலாம். காலடி ஓசை கேட்டு இருவரும் திரும்பி பார்த்தார்கள். வடிவேலுதான் வந்து கொண்டிருந்தான். மாமா சிரிப்பில்லாத முகத்துடன் வெளியே போனார். மறுவாரம் அரசு மருத்துவமனையில் செண்பகத்துக்கு வழக்கம் போல் பெண் குழந்தைதான் பிறந்தது. அது பிறந்த நேரத்தில் மாமியார் மரகதம் அருகில் இல்லை.
ஏமா அழற? குழந்தை அழகா இருக்குமா? நார்மலா பிறந்த குழந்தை சப்பை மூக்கும் சாணை வாயுமா என்ன சாயல்னு சொல்ல முடியாதபடி களிமண்ணை உருட்டி வச்சாப்புல இருக்கும். ஆனா உன் குழந்தைங்க எல்லாமே பிறந்த உடனேயே மூக்கு முழியுமா இருக்கு. எதுக்கு பழற? உன்னோட மத்த மூணு மாதிரியே இதுவும் பொண்ணா பிறந்துடுத்தேன்னா அழற? அட அசடே, இந்த காலத்துல அஞ்சு பொண்ணு பெத்தா ஆண்டியும் அரசனாகலாம் தெரியுமில்ல? அது சரி, மத்த மூணு பொண்ணுகளும் பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்களா என்று டாக்டர் அம்மா விசாரித்தாள். அந்த கன்றாவிய ஏமா கேக்குறீங்க? அதுங்களை எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு போன மக்கா நாளே எல்லாம் மேல போய் சேர்ந்துருச்சுங்க. என்னது மேல போய் சேர்ந்துடுச்சா? என்னம்மா சொல்ற நீ? எங்க அத்தையும் புருஷனுமா சேர்ந்துக்கிட்டு அந்த மூணு குழந்தைகளையும் கொன்னுட்டாங்க டாக்டர் அம்மா. இதையும் கொன்னுடுவாங்களோன்னு தான் அழுவுறேன். எங்க மாமனார் ஒருத்தர் தான் எனக்கு எங்க வீட்டுல ஆதரவுங்க. என் குழந்தைங்க ஒன்னொன்னா செத்தப்பெல்லாம் என்னோட சேர்ந்துக்கிட்டு அவர் ஒருத்தர் தான் அழுதாரு. அடக்கடவுளே, இப்ப என்ன செய்ய போற? என்னால என்னங்க செய்ய முடியும்? அதான் அழுதுகிட்டு இருக்கேன். இதையும் அவங்க கொன்னுடுவாங்க. என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணமும் கட்டி வச்சிருவாங்க. நான்சென்ஸ். வரிசையா பொண்ணு பிறந்தா அதுக்கு அந்த தாய் காரணம் இல்லம்மா, தகப்பனோட உயிரணுக்கள் தான் காரணம். கிராமத்து ஜனங்க எப்ப புரிஞ்சுக்க போறாங்க இத? நான் கூட சமீபத்துல கேள்விப்பட்டமா, ஆனாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. கரெக்டு தான். பட்டணத்து ஜனங்களே இன்னும் புரிஞ்சுக்காம ஆம்பளைங்களுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கிராமங்கள்ல கேட்கணுமா? ஆனா பழைய காலத்து ஜனங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்கணும்னு தான் எனக்கு தோன்றது. எதை வச்சு சொல்றீங்க டாக்டர் அம்மா? ஒரு தரம் நான் சின்னவளா இருக்கிறச்சே எங்க அப்பாவோட சிநேகிதர் ஒருத்தர் அவரை பார்க்க எங்க வீட்டுக்கு வந்திருந்தார். ரெண்டு பேரும் சந்திச்சு ரொம்ப நாளா இருந்தது. போக்குவரத்து இருக்கல்ல. எங்க அப்பா உனக்கு எத்தனை பிள்ளைகள் அப்படின்னு அவரை விசாரிச்சாரு. எனக்கு நாலு பையன்க அப்படின்னு அவரு சொன்னாரு. பெண் குழந்தை ஏதும் இல்லையா, இல்ல பிறந்து போயிடுச்சா அப்படின்னு எங்க அப்பா அவரை விசாரிச்சாரு. பிறந்தது எல்லாம் பையனுங்க தான் அப்படின்னு அவரு பதில் சொன்னாரு. அதுக்கு எங்க அப்பா என்ன சொன்னாரு தெரியுமா? அப்படின்னா நீ பொண்ணு பெத்துக்காத பாவியா அப்படின்னாரு. அவர் போனதுக்கு அப்புறமா நான் எங்க அப்பா கிட்ட அதை பத்தி கேட்டப்ப, பொண்ணு பெறாத பாவின்னு பொண்ணுங்களை சொல்றது இல்லம்மா, ஆம்பளைகளைத்தான் சொல்றது. கிராமங்கள்ல அப்படி ஒரு பழமொழி இருக்கு அப்படின்னாரு. இதுல இருந்து என்ன தெரிகிறது? ஒரு ஆம்பளை ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பெத்துக்கலேன்னா அதுக்கு அந்த ஆம்பளை தான் காரணம்னு தானே. சரி விடு, இப்ப என்ன செய்யறதா இருக்க?
அதுதான் சொன்னேனேம்மா, என்னால என்னங்க செய்ய முடியும்? என்னோட விதியை நொந்துக்கிட்டு கம்முன்னு கிடக்க வேண்டியதுதான். என் புருஷனுக்கு ரெண்டாந்தாரம் வேற கட்டி வைக்க போறாங்க. அப்பால என்னைய வீட்டுல வச்சுக்கிறாங்களோ இல்லாட்டி விரட்டி அடிச்சிட போறாங்களோ ஆறு கண்டது. அவள் சொல்லிக்கொண்டே தலை உயர்த்திய கணத்தில் மாமா குமரேசன் அங்கு வந்தார். எங்க மாமனாருங்க? அத்தை வரலையா? அவளுக்கு தலை சுத்தல், அதான் வரல. என்ன குழந்தை தாயி? வழக்கம் போல பொம்பளை பிள்ளைதான் மாமா என்ற செண்பகம் அழத் தொடங்கினாள். அழுவாத தாயி, நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிறேன். உன்னையும் குழந்தை பிறந்திருந்தா அதையும் வீட்டுக்கிட்டார சொல்லிதான் உங்க அத்தை என்கிட்ட என்ன அனுப்பி வச்சது. உன் புருஷன் வேலைக்கு கிளம்பி போயாச்சு. அதனால நாம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே போயிடுறோம் தாயி, என்ன சொல்ற என்றவாறு குமரேசன் அவளுக்கு அருகே அப்போதுதான் பறித்த ரோஜா பூ போல கண்மூடி உறங்கியபடி இருந்த தம் பேத்தியை பார்த்து கண் கலங்கினார். டாக்டர் அம்மா சிரிப்புடன் குறுக்கிட்டாள். ரொம்ப நல்லதா போச்சு பெரியவரே, நீங்க நல்லா இருக்கணும், இருப்பீங்க. இதுக்கு முந்தி பிறந்த மூணு பொன் குழந்தைகளையும் உங்க சம்சாரமும் மகனுமா சேர்ந்துண்டு கொன்னுட்டாங்களாமே. இப்பதான் உங்க மருமக எல்லாம் சொன்னா. எந்த ஊருக்கு போவீங்க, என்ன செய்வீங்க, தெரிஞ்ச இடமா என்றாள். கடவுள் விட்ட வழின்னு கிளம்புறேங்க. என் மருமக சம்மதிக்கணும். மருதிக்கு போகலான்னு. மருத பெரிய டவுனாச்சுங்களே, பொழைச்சுக்கிறலாம். நான் கொத்தனார் வேலை செய்யறவன். இப்ப சத்தியா கட்டட வேலை இல்ல, அங்க போய் பாத்துக்கிடலாம். இம்மா பெரிய உலகத்துல நாங்க ரெண்டு பேரும் பொழைக்க வழி இல்லாமையா போயிரும். என் மவன் ஒரு குடிகாரங்க. நான் சம்பாரிச்சு கொண்டார துட்டையெல்லாம் கூட பிடுங்கிட்டு போயிருவான். அவனுக்கு தெரியாம எப்படியோ ஒரு ரெண்டாயிரம் போல சேர்த்து வச்சிருக்கங்க. தலகாணியில தொலை போட்டு அதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்து துட்டுங்க. என் மருமகளையும் இந்த ராசாத்தியையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. அம்மா தாயி செண்பகம், என்னம்மா சொல்ற? செண்பகம் அவரை கை கூப்பி தொழுதாள். போயிரலாம் மாமா, போயிரலாம். உங்களுக்கு எப்படி என்னோட நன்றி கடனை தீர்க்க போறேன் மாமா? சீச்சி, அழுவாத, கண்ணை தொடச்சுக்க தாயி. ஆனா நீ பச்சை உடம்புக்காரியாச்சே. ஏன் டாக்டர் அம்மா, பயணத்துக்கு தோதுப்படுங்களா? நன்னா ஸ்ட்ராங்கா தான் இருக்கா உங்க மருமக. ஒன்னும் பயப்பட வேண்டாம், கிளம்புங்க ரெண்டு பேரும். இந்தாங்க என்னோட பங்குக்கு இத வச்சுக்கங்க. டாக்டர் அம்மா தன் கை பையில் இருந்து எடுத்து கொடுத்த பத்து நூறு ரூபாய் தாள்களை வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்ட பின் தன் கையில் குமரேசன் பத்திரப்படுத்தி கொண்டார். செண்பகம் புதிய வலிமை பெற்றவள் போன்று சடக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். பக்கத்தில் இருந்த குழந்தையை எடுத்து தன் நெஞ்சோடு சேர்த்து மெல்ல அணைத்து கொண்டாள். அவள் விழிகளில் மகிழ்ச்சி கண்ணீர், முகத்தில் அது காரும் குமரேசன் பார்த்தே அறியாத பரவச புன்னகை. அப்ப நாங்க இப்பவே கிளம்புறோம் டாக்டர் அம்மா. முடியுமா உன்னால? நான் பாட்டுக்கு நீ நார்மலா இருக்கேன்னு சொல்லிட்டேன். முடியும் டாக்டர் அம்மா. பொம்பளை பிள்ளையானாலும் என் பிள்ளையாச்சே. இத சுமந்துக்கிட்டு எத்தனை காதம் வேணும்னாலும் நடந்தே மருதிக்கு போயிருவேம்மா. ரொம்ப ரொம்ப thanks doctor அம்மா. நீங்க நல்லா இருக்கணும். இருப்பீங்க டாக்டர் அம்மா. அதெல்லாம் போகட்டும், உங்க மாமியாரும் புருஷன்காரனும் வந்தா நீ உன் மாமாவோட கிளம்பி போயிட்டேன்னு சொல்லிடுற, சரிதானே? சரிதான் டாக்டர் அம்மா, அதுதானுங்களே உண்மை. அப்படியே செஞ்சிருங்க. அந்த இறக்கமத்த பையலும் ராட்சச பொம்பளையும் வந்தாங்கன்னா மூணு பொம்பளை பசங்களையும் அதுங்க பிறந்த மூணு நாளுக்குள்ள கொன்னதுக்காக போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடுவேன்னு பயமுறுத்துங்க. தகராறு பண்ணாம போயிருவாங்க. இல்லாட்டி உங்களுக்கு சிரமம். அத நான் பாத்துக்கிறேன் பெரியவரே, மெதுவா கூட்டிட்டு போங்க. இல்லாட்டி இருங்க, எங்க ஆஸ்பத்திரி வேன்ல உங்களை ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட சொல்றேன். உடனே வர்ற வண்டி எதுவானாலும் யாரு கண்ணிலையும் படாம போயிடுங்க. All the best. அப்படின்னா? ஓ சாரி, நல்லா இருங்கன்னு அர்த்தம். சட்டென்று பீரிட்ட உணர்ச்சிகளின் பெருக்கில் தன் ஒரு கை குழந்தையை அணைத்திருக்க மறு கையால் டாக்டர் அம்மாவின் கை பற்றி இழுத்து தன் கண்களில் நன்றியோடு ஒற்றிக்கொண்ட பின் செண்பகம் தன் அன்பான மாமனாருடன், ஏ ராசாத்தி, பொம்பளை பிள்ளையாவது ஆம்பளை பிள்ளையாவது நாம பெத்த பிள்ளை அம்புட்டுதான் என்று குழறிய குரலில் மகிழ்ச்சியுடன் புலம்பியபடி டாக்டர் அம்மா நீட்டிய தாளில் இடக்கை ரேகையை பதித்த பின்னர் படி இறங்கினாள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.